டெல்லி highcourt நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கோடிக்கணக்கான ரூபாய் கட்டுக்கட்டாக கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சைகளையும் விவாதத்தையும் எழுப்பியது. அதே நேரத்தில் டெல்லி காவல் நிலையம் Yashwant Varma மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடியும் செய்து உத்தரவிட்டது. இது பெரும் சர்ச்சைகளை கிளப்பிய நிலையில் இந்த விவகாரம் தற்போது சூடுபிடித்திருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி வந்த நீதிபதி Yashwant Varma ஹோலி பண்டிகையை ஒட்டி தனது குடும்பத்துடன் வெளியூர் சென்றிருந்த போது அவரது வீட்டில் கடந்த மார்ச் பதினான்காம் தேதியன்று திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் பற்றி எரிந்த தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அப்போது நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவுக்கு புகார் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் நீதிபதி சஞ்சீவ் கன்னா அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியதில் நீதிபதி Yashwant Varma ஏற்கனவே பணியாற்றி வந்த அலகாபாத் நீதிமன்றத்திற்கே அவரை பணியிட மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டது. பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நீதிபதி Yashwant Varma கடந்த ஏப்ரல் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். வீட்டில் பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரணை முடியும் வரை நீதிபதி Yashwant Varma எந்த வழக்கையும் விசாரிக்க மாட்டார் என்றும் அவருக்கு எந்த நீதித்துறை பணியும் வழங்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த பஞ்சாப், ஹரியானா தலைமை நீதிபதி ஷீல் நாகு, இமாச்சல் பிரதேச தலைமை நீதிபதி சந்தவாலியா, கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி அனு சிவராமன் ஆகிய மூன்று பேர் அடங்கிய குழுவை உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னா அமைத்தார். இந்த குழு இந்த விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தி வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவிடம் அறிக்கையை சமர்ப்பித்தது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழு சமர்ப்பித்த ரகசிய அறிக்கையை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் பிரதமர் மோடிக்கும் அனுப்பினார். இந்த நிலையில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்யக்கோரி தீர்மானம் கொண்டுவர திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் சில தினங்களில் வரவுள்ள மழைக்கால கூட்டத்தொடரின் போது எதிர்க்கட்சிகளிடம் ஆலோசனை நடத்தி நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்யக்கோரி தீர்மானம் கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வருகிற ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் டெல்லி இல்லத்தில் கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்ய கோரிய மனுவை உச்சநீதிமன்ற நிர்வாகம் நிராகரித்துள்ளது. இதுவும் நாடு முழுவதும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சொத்து விவரங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வெளியிடப்படுகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் மற்றும் இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்களில் பணியாற்றும் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது நீதிபதிகளில் தொன்னூற்றி ஐந்து பேர் மட்டுமே தங்கள் சொத்து விவரங்களை இணையதளத்தில் வெளியிட்டிருப்பதாக தெரிகிறது. மொத்த எண்ணிக்கையில் இது வெறும் பனிரெண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே. இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.